இன்னைக்கு பொள்ளாச்சி ஆனைமலை பக்கத்தில் மாசாணி அம்மனோட தரிசனம், ஐயா வேட்டைக்காரம்புதூர் அழகு சித்தரோட தரிசனமும், அதுக்கு அடுத்தது இன்னைக்கு மாசாணியம்மன் இன்னைக்கு தரிசனம். இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற நம்ம கருட சித்தர் அருள்வாக்கு பத்திரங்கள் அனைவருக்கும் இன்னைக்கு அழகு சித்தரோட ஆசீர்வாதமும், அவர் 105வது குரு பூஜை அவரோட ஆசீர்வாதம், அதை தொடர்ந்து ஆனைமலையில் பொள்ளாச்சியில் மாசாணியம்மனோட குடமுழுக்கு முடிஞ்சு இன்னைக்கு நமக்கு அம்மா இன்னைக்கு உத்தரவு கொடுத்து பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த புதன்கிழமை நாளில் நமக்கு அம்மா அள்ளி கொடுத்துருக்குறாங்க. கிள்ளியெல்லாம் கொடுக்கல, அள்ளி கொடுத்துருக்காங்க. அந்த பத்திரங்கள் அனைவருக்கும் அந்த மாசாணியம்மனோட அருள் நல்லா கிடைக்கணும்னு மனப்பூர்வமாக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வந்திருக்கிற பத்திரங்கள் அத்தனை பத்திரங்களுக்கும் அவங்களோட வேண்டுதலை நிறைய நல்லபடியாக நிறைவேற்றி கொடுக்கணும்னு அந்த ஐயாவோட ஆசீர்வாதம் நமக்கு மேலும் மேலும் தொடரணும்னு அந்த பிரார்த்தனை பண்ணுறோம். நமக்கு கிரிவல பாதையில் நம்ம ஆர்த்தி பூஜை பண்ணுறதுக்காக அம்மாட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். ஏன்னா மாசாணி அம்மாட்ட வாங்கினா தான் அங்கே ஆசீர்வாதம். அந்த ஆர்த்தி பூஜை பண்ணுறதுக்காக இந்த மாசாணி அம்மாட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணுறதுக்கு வந்திருக்கிறோம். அன்றைக்கி அள்ளி கொடுத்துருக்க மாதிரி எல்லா மக்களுக்கும் நிறையா நிகழ்ச்சி நடத்தி கொடுக்கணும்னு இந்த கருட சித்தர் பத்திரங்களுக்கு மனந்தோறும் வேண்டிட்டு போகிறேன் அந்த மாசாணி அம்மாட்ட. ஓம் நமச்சிவாய போற்றி.